அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். கட்டான உடனழகி, காந்தரவ கண்ணழகி, சிட்டாக பிறந்தவரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பார்வையிலே பரவச கட்டும், பேசு வார்த்தையிலே போதை விட்டும், பாடு வானம்பாடி நானே இதே நாட்டிலே தளபதியருக்கு காதலியாக மாதவி மாதவி என்று பெயரோடு வருகிறேன். அனுதினமா காதலை சந்திப்பதற்கு என்னங்க
மாதவி
மாமா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறமா?
வாங்க மாமா வாங்க வாங்க மாமா, எப்ப வந்தே சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
நேத்து பார்த்த மாமா,
நேத்து பார்த்த மாமா
நேத்து பார்த்த மாமா எனக்கு எங்க வைக்கலாமா
வந்துட்டனே
வாங்க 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 மாமா மாமா வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
மாமா?
மாதவி.
எங்கன்னா நான் கிராமத்திலே இருந்திருப்பேன். என் கூட வாடி, நான் நாட்டை ஆள போறேன், நீ ராணி ஆளு, நான் ராஜாவா இருக்கிறேன்னு இங்க எடுத்துன்னு வந்தீங்களே. நீங்க எப்ப ராஜா ஆகுறது, நான் எப்ப ராணி ஆகுறது? இப்படியே இருந்தா வயசாகி நான் செத்துருவேன்.
மாதவி, உண்மை தெரியாமல் நீ பேசிக் கொண்டிருக்கிறே.
என்ன மாமா புரியல எனக்கு,
இன்று அரசவையில் என்ன நடந்தது உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
மன்னவர் தன்னுடைய மகளுக்கு மணிமூடி சூட்டு விழா ஏற்பாடு செய்து விட்டார்.
அப்படியா?
ஆமா, தற்செயலாக அந்த முடிசூட்டு விழா நின்று போய்விட்டது.
ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க?
இப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரமே போட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
இப்பொழுதுதான் நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகிறதா, ஒளி ஜோதியாக இருக்க போகிறதா?
ஆமா,
என்ன மாமா நடக்க போகிறது?
என்னுடைய சொல்படி நீ கேட்டு நடந்தால் கண்டிப்பாக ஒளி ஜோதி
ஜோதியாக நம்ம வாழ்க்கை இருக்க போகிறது.
சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கும்.
என்ன மாமா சொல்றீங்க
அந்த ஜோதி அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் நீதான் அதை எரி வைக்க வேண்டும்.
என்றால் புரியல மாதிரி சொல்லு மாமா, எனக்கு புரியல.
புரியலையா? ராஜாக்கு மாமா
அவ்வளவுதானே, நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
அதானே.
இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை மாமா.
ஆ ம்
மாமா, நம்ம சுடர் விட்டு எரியணும்னா அங்க எரியத்த இழுக்கணும், எரியத்து இழுத்த கொதிக்கிறது அடங்கிடும்.
கண்டிப்பாக
மாமா, ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணா, சாவது பெண்ணா, சகலமும் என்னால.
மலை சபாஷ்
உலகத்துல ஒரு பெண் நினைத்தா எதையும் சாதிக்க முடியுமாமா?
உண்மை.
இதே விரலால் வீணையை மீட்ட முடியும், இதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும். உலகத்துல ஒரு பெண் நினைத்தா என்ன வேணாலும் சாதிக்க முடியும் மாமா.
மாதவி, நீ எதை கலக்கிறியோ எதை நீ கலக்காது விட்டுறியோ எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
ஆமா. ஏன் மாமா கவலை இல்ல?
காதோடு சொன்ன ரகசியம், அந்த ரகசியத்தை நீ செய்து முடித்து விட்டால்
முடித்து விட்டால்
காலமெல்லாம் நீ மகாராணி.
மாமா
உன் பக்கத்திலே நான் மகாராஜா.
சொல்லிட்டீங்களே, நீ கண்ணால் காட்டினால் போதும், கச்சிதமா முடிப்ப உன் காதலி மாதவி.
ம் ம் உன்னுடைய காதலை நான் புள்ளி வச்சா, நான் கோடு போட்டா, நான் விரலை காட்டினால் ஆ செய்து முடி.
கோலமட காத்துக்கிட்டு இருக்க, பைபாஸ் ரோட போடுற, ஒரு அப்படியே விழுங்கிடுவேன். இனிமே என் மடியில இந்நாட்டு இளவரசன்.
கண்டிப்பா.
மாமா எல்லாத்துக்குமே மருந்து உண்டு.
ஏய் ஆ
பொம்பளை மருந்துன்னு ஒண்ணு இருக்கு, தலைக்காணி மந்திரம்.
உண்மை.
இதோட இந்நாட்டு இளவரசன் என்னை மறக்கவே கூடாது.
ஏய்
அதுக்கு ஏற்பாடு.
முட்டாள் மன்னா, என்னை ஒரு வார்த்தை கேட்காமல் உன்னுடைய மகன் இந்த நாட்டை ஆள வேண்டும். அவனுக்கு அடிமையா நான் கூஜா பிடிச்சிட்டு இருக்கணுமா? உங்க அப்பா மவனே, என் குடும்பம் நல்லா இல்லை, நான் அடுத்த குடும்பத்தை வாழ விட மாட்டேன்டா. நான் சிரிச்சா தாண்டா அடுத்தவன் சிரிக்கணும். என் வயிறு எரிஞ்சா அவன் குடும்பமே எரிஞ்சு சாம்பல் ஆகணும். எனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிராளிங்க ரெண்டு கண்ணு போகணும்டா, ரெண்டு கண்ணு போகணும். ஒற்றுமை இருக்கிற குடும்பத்தை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அவங்க அஞ்சு பேரா இருந்தாலும் சரி, பத்து பேரா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அவங்களை பிரிச்சு பத்து வீடு பத்து வாசல் வச்சாதான் என் மனம் சந்தோஷப்படும்.
பூவரச பூவரச
அப்பேற்பட்ட நல்லவை என்னை கேட்காமே உன் மகனுக்கு முடிச்சூட்டி விழா ஏற்பாடு செய்தியே. உன் மகனை திசை மாறி விட்டபடியே நான் தாண்டா.
ரொம்ப ரொம்ப நல்லவன்டா டே நீ. ஆனா
பூவே பூவே வாடா, என்னுடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரமே நீ தாண்டா.
வாழ வேண்டி கூடி சீக்கிரம். ஓய், நம்ம யாரு? நான் தானா?
பிள்ளையார் சொல்லி போட்டவனே நீ தாண்டா.
இப்போ கூட ஊன்னு எவன் ஊட்ட கொளுத்துனோம், எவன் மொண்டாட்டி தாலியா இருக்கணும், உன் மொண்டாட்டி தாலியா இருக்கணுமா சொல்றாங்க, உக்கா தாலியா இருக்கணுமா?
ஏய் ம்
பார்த்தா இப்போ ஊன்னு பத்துக்கிற உங்க அம்மா தாலி கூட அத்துன்னு வந்துருவேன் கோபத்துல.
ஆ எத்துக்க எத்துக்கோ.
ஏண்டா உனக்கு கோவம் வந்துட்டா நம்ம வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க தாலி தான் ஆரம்பியா?
சொத்த காசு
ஆரம்பிக்க சொல்ல நல்லா ஆரம்பிக்கிறான்பா.
ஆமா,
எனக்கு உதவி செய்யற மாதிரியே இருக்குதான் பேசுற பேச்சு. ஆனா முடிவுக்கு சொல்ல
ஏய் ஏய் தேவடியா பையன் உன்ட்ட அது என்ன தெரியுதுப்பா? நான் எவ்வளோ பாதுகாப்பா வரான். ஒன்னு நீ கம்முன்னு கொடு. நீ எப்படியா பட்ட ஆள் எனக்கு தெரியும், நீ கொடு. ஐம்பது ரூபான்னு பாக்கெட் வாங்கிட்டு எண்பது ரூபான்னு விற்கிறதுக்கா உன்ட்ட குறாத. ஏய் குறாதே, முக்கியமாக தானே தேவை பாய், அதான் உயிர், அது இல்லை நாடே கிடையாதுடா.
ஆஹா, அதனாலதான் என்ன கூடி சேர்க்கலையா நீங்க?
மச்சான் நம்ம இது இல்லைன்னு இனிமே ஏன் வாங்குறான்னு பார்க்கலாம், இனிமே ஏன் வாங்குறான்னு பார்த்தலாம்.
பூவரச டேய், உன்னாலதான் இளவரசனுடைய நகர்வல திசை திருப்பி விட்டேன்.
ஓ ஆ, நீ ஊன் மட்டும் சொல்று, எவனை அடிக்கணும் நான் அடிச்சிடுறேன்.
இவ்வளவுதானே?
ஆ, உள்ள போய் அடிக்கட்டுமா யாருன்னா?
டேய் பூவரசா, ஏண்டா கூடவே இரு, அடுத்தவனுக்கு குடி பறிக்கணும், நம்ம குடும்பத்துக்கு குடி பறிக்க கூடாது.
இல்ல சொல்றேன். ஆ ஆ ஆமா.
டேய், மண்ணை தின்னாலும் மறைய தின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ, இந்த தேவடியா பையன் அவுத்துட்டேன், நான் என்ன பண்ணிட்டேன்? நான் உத்தரத்தையே காட்டியிருந்தேன்.
சரி,
ஏன் டெலிவரி ஆக போகுது இது.
பூவே, உலகமே இப்ப இதுதான் என்று அடங்கி போயிருக்கு.
வாய் ஆமா
அதனால நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, இது முன்ன வந்தாதான் மற்ற வேலையெல்லாம் உருப்படியா நடக்கும்.
ஆ அதானே. ஆமா பின்னால ஆ
ஆகினாலே இளவரசனுக்கு திருமணம் நடந்தது.
நடந்தது.
அவர் சந்தோஷமா இருக்கிறாரா இல்லையா?
ஆ
அப்படி சந்தோஷமா இருந்தா அவனே இருக்க சந்தோஷமா இருக்க விடலாமா?
ஆ ம் அந்த வழி. ஐயோ கூடாதா.
அதுக்குண்டான ஏற்பாடு செய்யலாம்.
வா போலாம் வா போலாம் வா.
இந்த அரண்மனை எப்படியெல்லாம் வாழலாம் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டியிருந்தேன். எத்தனை நாட்டு இளவரசர்கள் இளவரசிகள் எனக்காகவே வழி மீது விழுவத்தை காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் என் வாழ்க்கை இப்படி சீரழிந்து விட்டது. என்னதான் செய்வது ஒன்றுமே புரியும்.
சோதனை மேல் சோதனை சொரிய சொரிய வேதனை.
தளபதியாரே வாருங்கள். தளபதியாரே, என் நிலையை பார்த்தீர்களா? எந்த நாட்டு இளவரசரும் ஏற்படாத நிலை இந்த பாவிக்கு ஏற்பட்டு விட்டது. நீங்களாவது ஒரு வார்த்தை எடுத்து என் தந்தையிடத்தை உரைக்க கூடாதா?
இளவரசரை நீதிமன்றத்திலே இளவரசர் இந்நாட்டு மன்னனாக போகின்றார். மன்னர் பரம்பரையை எத்தனை மனைவி வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். அதற்கு உதாரணம் தசரத சக்கரவர்த்தி தான். அதற்கு உதாரணம். குழந்தை இல்லாத காரணத்தினால் மூன்று மனைவியை மணந்து கொண்டார். அப்படி மூன்று மனைவியை மணந்தும் குழந்தை செல்வம் இல்லை என்பதற்காக அறுபதாயிரம் பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஒரே ஒரு சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தி தான்.
உங்களுக்கு தெரியுது, என் தந்தைக்கு தெரியலையே.
அதுதான், அதற்காக தான் எனக்கு சொல்லும் பொழுது உன்னுடைய தந்தை தளபதியாரி, இது அரசியல் அல்ல, இது என் குடும்ப விஷயம், நீ தலையிடாத போய் என்று என் வாயை அடைத்து விட்டாரே.
உங்களுக்கு இருக்க அறிவு நீங்க எடுத்து சொன்னீங்க.
இளவரசரே,
இதெல்லாம் ஃபாரின்ல சகஜம், அது எங்க டாடிக்கு தெரியலையே.
ஆமா ஆமா சகஜம்தான் சகஜம்தான்பா.
வருத்தப்படாதீங்க. இனி நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
என்ன
அதுக்கு ஒரே ஒரு வழி மது. மாது. இப்ப மதுவை நீ குடிக்கணும், நீ ஆனந்தமா இருக்கணும்.
என்னங்க சொல்றீங்க தளபதியாரே?
உண்மைதான்.
ஏன் துன்பம் துயரம் தீர வேண்டுமானால் அப்படியா?
இப்ப மது மது டேய் பூவே, என்றா என்றா
ஏன் இப்ப எங்க சென்று வாங்குவது? இதுவா?
ஆமா இதுதான் என்னன்னு தெரியாதா?
இது என்ன வித்தியாசமா இருக்கு?
இது பேரு தான் மூலகச்சான்.
மூலகச்சானா?
ஆமாங்க
மூலகச்சானா
மூலகச்சானா?
மூலகச்சானா புரியலையா?
புரியலையே.
இப்படி அவுத்துனா பொல பொலன்னு ஊற்றிக்கும்.
ஓ, இப்படி கட்டினா இது நாத்து முச்சி, கட்டினா நாத்து முச்சி.
அதுக்கு தான் நாட்டு முச்சு நாட்டு முச்சு
ஒரு மூளைய கடிச்சா மூளை கச்சான்.
மூளைக்கச்சான். ஏன்னா குடிக்கும் போது மூளையை கடிச்சிட்டு தான் குடிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஓஹோ ஓ,
இப்படி ஊற்றுனா பொல பொலன்னு ஊற்றிக்கும். அதுதான் சொல்ல வரேன்.
வீணா போயிடும்.
ஏ உனக்கு தெரியாத மாதிரி பேசுகிற பாரு நீ கூட.
ஆனா
சரி சரி, குடிகார
அன்பு, இவ்வளவு
ஆ
சாவு கூட நான் போக மாட்டேன்.
அனுபவம் உனக்கு இருக்கக்கூடாது.
அதான் டெய்லி இருபது பாக்கெட் வாங்குறது.
ஓ
நானும் என் பெரிய ஆளு பத்து பாக்கெட் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
அடா பாவி,
ஆ ஊருக்காக வேணாம், அவன் தலையை நான் நக்குவேன், என் தலையை அவன் நக்குவான்.
அப்படியா? டே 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 குடுறா குடுறா.
சாப்பிடு, எம்மா வளர்ந்து குடு.
ஆஹா,
நாய் நக்குண்டா.
யார் யாருனாலும் நாக்கணும்.
தன்னானே தன்னானே.
போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு, மொத்த பூமி
ஏய்,
சாப்பிடு. டேய் டேய்,
எனக்கு. முந்துக்கோ.
அந்த மூறாத
பாவிடே, உங்க பெரியப்பா கிட்ட எதுவுமே காட்டு.
தலை மூ மூந்து போய்.
அவன் தலை மோந்து பார்த்த விட அவன் கையை தூக்கிட்டு மூந்து
ஏ
இல்ல உங்க மாமா கிட்ட போய் எதுவுமே காட்டு.
பாரு.
ஏ எந்த நான் டவ் ஷாம்பு போடுறியா? அதுதான் இருக்கும்.
ஆ ஆஹா
சொர்க்கம் மதுவிலே நினைவிலே.
ஆஹா தளபதியாரே,
நக்கி பார்த்தா போதை
இளவரசரை மன வேதனையோடு இருந்தீர்கள்.
தளபதியாரே, ஆஹா
மன மன வேதனைக்கு மருந்து தந்து விட்டேன்.
என் தெய்வம் தளபதியாரே, நீங்கள் என் தெய்வம். ஏனென்றால் துன்பத்தில் வாடிக்கொண்டிருந்தேன், ஏன் சோகமே தீர்ந்து விட்டது. மதியம் குடிக்கிறான் இப்பதாயா தெரியுது விஷயம். இதை குடிச்சா சொர்க்கமே தெரியுது.
ம்
கவலை மறக்க குடிங்க. குடிக்கிற வீடு குபேர சம்பத்து பெறும். ம்
குடிகார கூட கூட்டு சோறு. அப்பதான் பன்னெண்டு மணிக்கு மொத்தம் அந்த குண்டா அங்க போறாங்க, இந்த குண்டா அங்க போறாங்க.
இளவரசரே, மது அருந்து விட்டீர்கள்.
ஆமா,
அடுத்து இதை விட பெரிய பொருள் இருக்கிறது.
அப்படியா?
அதுதான் சொர்க்கத்தை காட்டக்கூட கூடியது.
சொர்க்க வாசலா?
அதுதான் மாதி.
ஆஹா, மாது எங்கு சென்று தேடுவது? எந்த பெண்ணை பார்ப்பது? ஒன்றுமே
வருத்தப்படாது.
கவலைப்படாதே, எங்க ஐயா இருக்கிறாரு. மொத்த கூட்டி பக்கத்துல பசலிட்டு என்ன மச்சான் கரெக்டு தானே? ஏன்னா நீ அந்த மாதிரி தான் போய் செஞ்சுங்க இருப்பா. கூட்டி பக்கத்துல பேர் போனவர் இவரு. எதுல இல்லைன்னா என்ன
டேய், சான்றோர்கள் பெரியோர்கள் அனைவருமே அமர்ந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் உலகத்திலேயே கூட்டி வச்சது யாரான்றது அனைவருக்குமே தெரியும்.
எனக்கு கூட தான் தெரியும்.
யாரு?
லாலாப்பேட்டை வேலாயுதம் நீ தானே?
அடா பாவி, நான் இல்லடா.
ஆ
மகாபாரதத்திலே தன்னுடைய தங்கை சுபத்திரையை துரியோதனுக்கு தரக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அர்ஜுனனை சாமியார் வேஷத்துல வர சொல்லி குருவா இருந்து தன்னுடைய தங்கையை அர்ஜுனன் கூட்டி கொடுத்ததே பகவான் தான், கண்ண பரமாத்மா.
பகவான்.
ஆமா, படுகுடத்திலே துரியனுடைய உயிரானது துணையில இருக்கிறது பீமச்சேரனுக்கு காட்டி கொடுத்ததும் அவர் தான்.
ஆ அதுதான்
அதனாலதான் பெரியவங்க சொல்வாங்க, கூட்டி கொடுப்பது காட்டி கொடுப்பது.
குருகடாட்சம், கடவுள் கிருபை.
இப்போ நான் தெய்வம்.
நீ தான் கடவுள் தெய்வம். ஆனா இந்த வேலையை செய்யும் மொத்த போய்சிக்குவ நீ.
இளவரசரே,
அப்படியா தளபதியாரு, ஏற்பாடு செய்யுங்க.
மது அருந்து விட்டீர்கள். மாதுதானி சொர்க்க வாசல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
வாருங்கள்.
வா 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 வா.
மாதவி,
கச்சிதமா முடிக்கிறேன்.
இளவரசரை மது கொடுத்து அழைத்து
வந்து விட்டாரா?
ஆ
வந்து விட்டேன்.
ம்
இனி
போதையில் இருக்கிறாரு, உஷாரா டீல் பண்ணுனா.
டீலிங் எப்பவுமே தவறாது.
உச்சாரு.
இதோட அவரு உஷாரா இருந்தா போதும்.
ஆ பயப்படாதண்ணா, தெம்பாரு உடம்பு தேத்து.
உச்ச கட்டத்துல இருக்கிறாரா சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருந்தா அவரு. நான்
ஆளு ஒரு என்ன எட்டு இறங்கணும்.
அவரை வைத்து உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அவளை வைத்து நீ அடைய வேண்டும்.
சொல்லணுமா என்கிட்ட?
உன் துணையால் நானும் வாழ்க்கை நடத்த வேண்டும்.
கட்சிதான் முடிச்சிடுறேன்.
வரட்டுமா?
வெற்றி நமக்கு.
நான் சென்று ஓய்வெடுக்கிறேன்.
ஆமாம், அடுத்த வேலை டியூட்டி வேற ஒருத்தன் ஒருத்தன் வீட்டு கூட்டி வைக்கணுமா, அவனுக்கு போய் செஞ்சு வரான்.
அனைத்து வேலை செய்யும்.
மச்சான் வா போலாம், வா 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 வா. அடுத்த வேலை நம்ம டியூட்டி செய்வோம்.
இளவரசி வணக்கம் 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 வணக்கம். பாத்துங்க பாத்துங்க
அடாடாடாடா, என்ன அழகு, என்ன அழகு!
பாத்துங்க. என்னங்க சொல்றீங்க?
உங்களை போல அழகு நான் பார்த்ததே கிடையாது.
பாத்துங்க.
ஆமா.
ஏங்க வராத வந்திருக்கிறீங்க என் குடிசைக்கு. அமருங்க அமருங்க. பாத்துங்க. பால் சாப்பிட்றீங்களா? பழம் சாப்பிட்றீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்மிட்டா என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்களேன்.
நீங்க எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
பால் அருந்துறீங்களா?
ம் ஆஹா, ஆமா. உங்க பேர் என்ன?
மாதவி.
Madhavi.
ஆமாங்க.
Very very sweet name.
நிஜமா
Sweet நேம்பா.
Ah, sweet name, sweet name.
நிஜமா சொல்றீங்களா?
ஆமா.
இந்த மாதவிங்க மாதவி உனக்காகவே பிறந்தவள் மாதவி.
ஆஹா, அப்படியா மாதவி?
ஆமா. என்னங்க
இந்த மன்மதன் உனக்காகவே பிறந்தவன்.
பிரி
இந்த மதன் உன்னை பார்த்தவுடனே மன்மதனாக மாறிவிட்டேன். நம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும். என்னை விட்டு போக மாட்டேன்.
கண்டிப்பா போக மாட்டேங்க. ஏங்க வெறுக்கவே மாட்டேன்.
உன் மேல நான் ஆசை வச்சுட்டேன். அப்படியா?
ஆமாங்க.
ஏ, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே
பாடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டி, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டி பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆஹா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
பார்க்கும் ஜாடைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.